4 திருக்கரங்களுடன் நின்ற கோலத்தில் கிழக்கு நோக்கி காட்சியளிக்கின்றார். இத்தலத்தில் குமார தந்திர முறையிலும் சிவகாம முறையிலும் பூஜைகள் நடைபெறுகின்றன. மூலவர் senthilandavar தவக்கோலத்தில் இருப்பதாக ஐதீகம். எனவே அனைத்து தலங்களிலும் வேலோடும் அருகில் வள்ளி தேவசேனாவோடும் அருள்பாலிக்கும் murugan இத்தலத்தில் கையில் மலர் ஏந்தியவராக காட்சி கொடுக்கிறார். கருவறையின் பின்புறத்தில் 5 லிங்கங்களும் கருவறைக்குள் 3 லிங்கங்களும் உள்ளன. இவற்றை அஷ்டலிங்கங்கள் என்பர். murugan சன்னதியில் முருகனுடன் பஞ்ச லிங்கங்களை கண்ணாலும் மற்ற லிங்கங்களை மனதாலும் பூஜிக்க வேண்டும். அப்போதுதான் நமது பிரார்த்தனை முற்றுபெறும். அஷ்டலிங்கங்களில் பஞ்ச லிங்கங்களுக்கு பூஜை நடக்காது. காரணம், முருகபெருமானே இந்த லிங்கங்களுக்கு பூஜை செய்வதாக ஐதீகம். மூலவருக்கான நெய்வேத்தியத்தில் காரம், புளி ஆகியவற்றை சேர்ப்பதில்லை. சண்முகருக்கான நெய்வேத்தியத்தில்